Hi friends, India வுக்கும் Australia வுக்கும் இடையே நடந்த மூணாவது ஒரு நாள் போட்டியில் வந்து இந்திய அணி வந்து அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அதோட மட்டும் இல்லாமல் ஒரு நாள் போட்டி சீரீஸையும் வந்து இந்திய அணி வந்து கைப்பற்றி இருக்காங்க. இந்த போட்டி முடிஞ்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தலை Dhoni க்கு வந்து சூப்பரான ஒரு விருது ஒன்று கொடுத்துருப்பாங்க. Man of the series award வந்து கொடுத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு வந்து Dhoni வந்து man of the series award வந்து வாங்குறாரு. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து இந்த அவார்டை வந்து வாங்கியிருந்தாரு. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்த அவார்டை வந்து வாங்கியிருக்காரு. மூணு ஒரு நாள் போட்டி வந்து நடந்துச்சு. அதில் முதல் போட்டியில் Dhoni வந்து ஐம்பத்தி ஒரு ரன்கள் வந்து அடிச்சிருப்பாரு. ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் வந்து ஐம்பத்தி ஐந்து ரன்கள் வந்து அடிச்சிருப்பாரு. மூணாவது ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஏழு ரன்கள் வந்து அடிச்சிருப்பாரு. ஒட்டு மொத்தமாக வந்து நூற்றி தொண்ணூற்றி மூணு ரன்கள் வந்து அடிச்சு man of the series award வந்து Dhoni வந்து வாங்கியிருப்பாரு. Dhoni வந்து man of the series award வாங்குறது இது வந்து ஏழாவது முறை. ஏழு முறை வாங்கி அபாரமான ஒரு சாதனை ஒன்று பண்ணியிருக்காரு. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது வந்து வயசாகி அதாவது வந்து man of the series award வாங்கக்கூடிய ரொம்பவும் வயதான இந்திய வீரர் அப்படிங்கிற ஒரு சாதனையும் வந்து Dhoni க்கு வந்து போயிருக்கு. இதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வந்து கவாஸ்கர் வந்து முப்பத்தி ஏழு வயசு நூற்றி தொண்ணூற்றி ஒரு நாளில் வந்து man of the series award வந்து வாங்கியிருந்தாரு. இந்திய வீரர் ஒருத்தர் வந்து அதிகமான வயசுல வாங்கக்கூடிய man of the series award அதுதான் வந்து இருந்துச்சு. ஆனால் Dhoni வந்து இப்போ வந்து வாங்கியிருக்கக்கூடிய man of the series award வாங்கியிருக்காரு. இப்போ வந்து அவருடைய வயசை நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா முப்பத்தேழு வருஷம் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு நாள் வந்து ஆயிருக்கு. அந்த வகையில் வந்து ரொம்ப வயசாகி மேன் ஆஃப் the series வாங்கக்கூடிய இந்திய வீரர் அப்படிங்கிற ஒரு சாதனைக்கும் வந்து Dhoni வந்து சொந்தக்காரர் ஆயிருக்காரு. இந்த விஷயம் வந்து Dhoni யோட ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.